Praise the Lord. கர்த்தர் கிருபையால் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தின் இரண்டாவது பகுதியில் உள்ள கேள்விடைகள். வாங்க இப்போ கேள்விடைக்குள்ளாடி போகலாம். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன யார் யாரிடம் கூறியது? இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன யார் யாரிடம் கூறியது? ஆன்சர் அனனியா பவுலிடம் கூறியது. அனனியா பவுலிடம் கூறியது. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி செவன், உன் பாவங்கள் போக கழுவப்படு என்று யார் யாரிடம் கூறியது? உன் பாவங்கள் போக கழுவப்படு என்று யார் யாரிடம் கூறியது? ஆன்சர் அனனியா பவுலிடம் கூறியது. அனனியா பவுலிடம் கூறியது. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி எயிட், பவுல் தமஸ்குவிலிருந்து திரும்ப எங்கு வந்தார்? பவுல் தமஸ்குவிலிருந்து திரும்ப எங்கு வந்தார்? ஆன்சர் எருசலேமுக்கு. எருசலேமுக்கு. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி நைன், பவுல் தேவாலயத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில் என்ன நடந்தது? பவுல் தேவாலயத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில் என்ன நடந்தது? ஆன்சர் ஞான திருஷ்டி அடைந்து இயேசுவை தரிசித்தார். ஞான திருஷ்டி அடைந்து இயேசுவை தரிசித்தார். கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி, பவுல் கர்த்தரை குறித்து சொல்லும் சாட்சியை எவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? பவுல் கர்த்தரை குறித்து சொல்லும் சாட்சியை எவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? ஆன்சர் எருசலேம் நகரத்தார். எருசலேம் நகரத்தார். கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி ஒன், எவர்களை பவுல் காவல் வைத்து ஜெப ஆலயங்களில் அடித்திருக்கிறார்? எவர்களை பவுல் காவல் வைத்து ஜெப ஆலயங்களில் அடித்திருக்கிறார்? ஆன்சர் எருசலேமில் இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருந்தவர்களை. எருசலேமில் இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருந்தவர்களை. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி டூ, இயேசுவுடைய சாட்சியாகிய ஸ்தேவானுடைய இரத்தம் சிந்தப்படுகிற போது அவனை கொலை செய்வதற்கு சம்மதித்தது யார்? இயேசுவுடைய சாட்சியாகிய ஸ்தேவானுடைய இரத்தம் சிந்தப்படுகிற போது அவனை கொலை செய்வதற்கு சம்மதித்தது யார்? Answer Paul. Paul. Question number thirty three, ஸ்தேவானுடைய வஸ்திரங்களை காத்து கொண்டிருந்தது யார்? ஸ்தேவானுடைய வஸ்திரங்களை காத்து கொண்டிருந்தது யார்?
Answer Pavul. Pavul. Question number thirty four. இயேசு பவுலை யாரிடத்தில் அனுப்புவேன் என்று கூறினார்? இயேசு பவுலை யாரிடத்தில் அனுப்புவேன் என்று கூறினார்? ஆன்சர் தூரமாய் புறஜாதிகளிடத்திலே. தூரமாய் புறஜாதிகளிடத்திலே. Question number thirty five. இப்படிப்பட்டவனை பூமியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று சத்தமிட்டது யார்? இப்படிப்பட்டவனை பூமியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று சத்தமிட்டது யார்? ஆன்சர் ஜனங்கள். ஜனங்கள். Question number thirty six. இவன் உயிரோடு இருக்கிறது நியாயமல்லவென்று ஜனங்கள் யாரை பார்த்து சத்தமிட்டார்கள்? இவன் உயிரோடு இருக்கிறது நியாயமல்லவென்று ஜனங்கள் யாரை பார்த்து சத்தமிட்டார்கள்? ஆன்சர் பவுலை. பவுலை. Question number thirty seven. ஜனங்கள் கூக்குரலிட்டு தங்கள் மேல் வஸ்திரங்களை எறிந்து எங்கே புழுதியை தூற்றி கொண்டிருந்தார்கள்? ஜனங்கள் கூக்குரலிட்டு தங்கள் மேல் வஸ்திரங்களை எறிந்து எங்கே புழுதியை தூற்றி கொண்டிருந்தார்கள்? ஆன்சர் ஆகாயத்திலே. ஆகாயத்திலே. Question number thirty eight. பவுலை கோட்டைக்குள்ளே கொண்டு வரும்படி கட்டளையிட்டது யார்? பவுலை கோட்டைக்குள்ளே கொண்டு வரும்படி கட்டளையிட்டது யார்? ஆன்சர் சேனாபதி. சேனாபதி. Question number thirty nine. ஜனங்கள் பவுலுக்கு விரோதமாய் கூக்குரலிட்ட முகாந்திரத்தை அறியும்படிக்கு சேனாபதி எதனால் அடித்து விசாரிக்க சொன்னான்? ஜனங்கள் பவுலுக்கு விரோதமாய் கூக்குரலிட்ட முகாந்திரத்தை அறியும்படிக்கு சேனாபதி எதனால் அடித்து விசாரிக்க சொன்னான்? ஆன்சர் சவுக்கால். சவுக்கால். Question number forty. ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாயிருக்கிற மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்று பவுல் யாரிடம் கேட்டார்? ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாயிருக்கிற மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்று பவுல் யாரிடம் கேட்டார்? ஆன்சர் நூற்றுக்கு அதிபதியிடம். நூற்றுக்கு அதிபதியிடம். Question number forty one. நூற்றுக்கு அதிபதி சேனாபதியிடம் கூறியது என்ன? நூற்றுக்கு அதிபதி சேனாபதியிடம் கூறியது என்ன?
ஆன்சர், நீர் செய்ய போகிறதை குறித்து எச்சரிக்கையாயிரும், இந்த மனுஷன் ரோமன் என்றான். நீர் செய்ய போகிறதை குறித்து எச்சரிக்கையாயிரும், இந்த மனுஷன் ரோமன் என்றான். Question number forty two. நீ ரோமனா என்று பவுலிடத்தில் கேட்டது யார்? நீ ரோமனா என்று பவுலிடத்தில் கேட்டது யார்? ஆன்சர் சேனாபதி. சேனாபதி. Question number forty three. நீ ரோமனா என்று சேனாபதி பவுலிடத்தில் கேட்டதற்கு அவன் கூறிய பதில் என்ன? நீ ரோமனா என்று சேனாபதி பவுலிடத்தில் கேட்டதற்கு அவன் கூறிய பதில் என்ன? ஆன்சர், நான் ரோமன் தான். நான் ரோமன் தான். Question number forty four. நான் மிகுந்த திரவியத்தினாலே இந்த சிலாக்கியத்தை சம்பாதித்தேன் என்றது யார்? நான் மிகுந்த திரவியத்தினாலே இந்த சிலாக்கியத்தை சம்பாதித்தேன் என்றது யார்? ஆன்சர் சேனாபதி. சேனாபதி. Question number forty five. நானோ ரோம சிலாக்கியத்திற்குரியவனாக பிறந்தேன் என்றது யார்? நானோ ரோம சிலாக்கியத்திற்குரியவனாக பிறந்தேன் என்றது யார்? Answer Paul. Paul. Question number forty six. சேனாபதி பவுலை கட்டுவித்ததற்காக ஏன் பயந்தான்? சேனாபதி பவுலை கட்டுவித்ததற்காக ஏன் பயந்தான்? ஆன்சர், அவன் ரோமன் என்று அறிந்ததினால். அவன் ரோமன் என்று அறிந்ததினால். Question number forty seven. பவுலை அடித்து விசாரிக்கும்படி எத்தனமாயிருந்தவர்கள் ஏன் அவனை விட்டுவிட்டார்கள்? பவுலை அடித்து விசாரிக்கும்படி எத்தனமாயிருந்தவர்கள் ஏன் அவனை விட்டுவிட்டார்கள்? ஆன்சர், பவுல் ரோமன் என்று அறிந்து. பவுல் ரோமன் என்று அறிந்து. Question number forty eight. பவுலின் மேல் யூதராலே ஏற்படுத்தப்பட்ட குற்றம் இன்னதென்று நிச்சயமாய் அறிய விரும்பி அவனை கட்டவிழ்த்தது யார்? பவுலின் மேல் யூதராலே ஏற்படுத்தப்பட்ட குற்றம் இன்னதென்று நிச்சயமாய் அறிய விரும்பி அவனை கட்டவிழ்த்தது யார்? ஆன்சர் சேனாபதி. சேனாபதி. Question number forty nine. சேனாபதி எவர்களை கூடி வரும்படி கட்டளையிட்டு பவுலை கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக நிறுத்தினான்? சேனாபதி எவர்களை கூடி வரும்படி கட்டளையிட்டு பவுலை கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக நிறுத்தினான்?
ஆன்சர், பிரதான ஆசாரியரையும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரையும். பிரதான ஆசாரியரையும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரையும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you all.